கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியங்களின் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த மாத வாக்குத்தத்தமாக நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் மீகா 2:13. அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். இதுதான் இந்த மாதம் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனம். அதை குறித்து நீங்கள் இத்தனை நாளும் ஆராய்ஞ்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, நிறைய காரியங்களை தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் தெரிந்து கொண்டபடி தடைகளை நம்மளே நாம தான் தடைகளை உண்டு பண்ணி கொள்கிறோம் இல்லையா? நாம் அப்படி தான் பார்த்தோம். அந்த வசனங்கள் படி நம்மளோட பொறாமை, நம்மளுடைய எரிச்சல், நம்மளுடைய அவிசுவாசம், நம்மளுடைய மற்றவங்க மேலே குற்றம் சாட்டுதல், அந்த மாதிரி காரியங்களெல்லாம் நமக்கு கீழ்ப்படியாமல் இந்த காரியங்களெல்லாம் நமக்கு தடைகளை உண்டாக்குது. நம்ம தடைகளை நம்மளுக்குள்ள குறைய வச்சுக்கிட்டு தடைகளை உடைக்கிறவர் முன் செல்கிறார் அப்படிங்கும்போது அவர் பரிசுத்தமுள்ள தேவன். இயேசு சுவாமி மிகவும் பரிசுத்தமுள்ள தேவன். அவர் நீங்கள் குறை குற்றங்களை வச்சுக்கிட்டு இருக்கும்போதே உங்களை மன்னிக்கிற தேவன். அதனால் முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டுடணும். தேவனிடத்துல குறை குற்றங்களை உணர்ந்து அறிக்கையிட்டு நம்ம அதை நிவர்த்தி செய்து கொள்ளணும். அப்பதான் இயேசு சுவாமி என்ன செய்வார்னா நம்ம முன்னால் போவார். நான் அந்த மாதிரி நம்ம பைபிளில் நிறைய காரியங்கள் பார்க்கலாம். நம்ம தடைகளை உடைக்கிறவர் எப்போ நம்ம முன்னால் செல்வார்? தடைகளை உடைக்கிறவர் நம்ம முன்னால் செல்லணும்னா நம்ம என்ன செய்யணும்? நமக்குள்ள நிறைய தடைகள் இருக்கு. ஆமா, நமக்குள்ள நிறைய குறை குற்றங்கள், தடைகள் ஏற்படுவதற்கான காரணங்கள் நம்மளிடத்துல நிறைய உண்டு. அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல நம்ம இப்ப என்ன செய்யணும்? அந்த தடைகள் உடைக்கிறவரை முன்னால வர வைக்கணும்னா நாம சில காரியங்கள் செய்யணும். அப்பதான் இயேசு சுவாமி பிரியமா வந்து உன்னை தடையை உடைப்பாரு. நான் செய்யற தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பேன், நான் பண்ற குற்றத்தை பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஆனாலும் இயேசு சுவாமி முன்னால போய் என் தடைகளை உடைக்கணும் அப்படின்னா அது சாத்தியமல்ல, அது சாத்தியமல்ல. தன் பாவத்தை உணர்ந்து அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனே வாழ்வடைவான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? முதல்ல இப்போ நம்ம இந்த நாள் பார்த்ததுல நம்ம அறிந்திருப்போம், நம்மக்கிட்ட என்ன தடை இருக்குது, நமக்கு என்ன தடை உண்டு எல்லாம் பார்த்துருப்போம். அந்த தடைகளை இப்போ ஆண்டவர் உடைச்சிட்டு முன்னால் போகணும். இதுதான் நம்ம பாயிண்ட். அப்போ ஆண்டவர் அந்த தடைகளை உடைச்சிட்டு முன்னால் போகணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? நாம் என்ன செய்தால் அந்த தடைகள் உடைச்சு ஆண்டவர் முன்னால் போவார், அவருடைய மகிமை முன்னால் போகும், அவர் நமக்கு விருத்தி அடைஞ்சு நம்ம முன்பாக நடந்து போய் வாசல்களை திறந்து ராஜா முன்னால் போய் கர்த்தர் முன்னணியில நடந்து போகணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய காரியம் யோசிச்சு பாருங்க. நம்ம கிட்ட இருக்கிற குறை குற்றங்களோட நம்ம பின்னால போக முடியுமா? நம்ம பின்னால வர வைப்பாரா? இல்லை. நாம் முதல்ல என்ன செய்யணும்? நம்ம தடை என்னத்துல தடை உண்டாயிருக்குது என்று நம்மளை ஆராய்ந்து அறிஞ்சிட்டு அந்த தடைகளை நீக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம அந்த தடைகளை நீக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? எதனால தடை வந்தாலும் பரவாயில்ல, நன்மையினால் தடை வந்தாலும் பரவாயில்ல, தீமை செஞ்சு தடை வந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட கேரக்டர்ஸ் தடையை உண்டாக்கினாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம பரலோகத்துக்கு போகிறதுக்கு தடைகள் ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதெல்லாம் நம்ம அந்த குறை குற்றங்கள் தப்பிதங்களை உணர்ந்து அறிக்கையிட்டு விட்டு விட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும், துதிக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதில் வந்து எப்படி விடுறது அப்படின்னு நான் bible இல் சில எக்ஸாம்பிள்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். 1-2 எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்கிறேன். அதில் வச்சு நீங்கள் உங்களுடைய தடைகளை உடைக்கிறவரை, உங்களுக்கு தடையாக இருக்கிற காரியங்களை நீங்கள் உடைச்சிட்டு முன்னால் போகலாம். சரியா? நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து நான் எடுத்திருக்கிற வசனம் வந்து அப்போஸ்தலர் 12:4. எல்லாரும் வசனத்தை எடுத்துக்கோங்க. அப்போஸ்தலர் 12:4. இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? பேதுரு போய் ஆண்டவரை குறித்து எல்லா பக்கமும் சொல்லவும், எல்லா தேவனை மகிமைப்படுத்தவும், ஜனங்களெல்லாம் அவங்களோட சேர்ந்து கொள்ளவும் அந்த அதிகாரிகளால் பொறுத்து கொள்ளவே முடியல. அந்த அதிகாரிகளுக்கு அது விருப்பமே இல்லை. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அந்த பேதுருவை பிடிச்சி சிறைசாலையில போட்டுறாங்க. இந்த நீங்க 3ஆம் வசனத்திலேருந்தே படிச்சா தெரியும். 12:3 வாசிச்சு பார்ப்போமே. அது யூதருக்கு பிரியமில்லை. எது பிரியமில்லை? அந்த யாக்கோபை பட்டயம்தான் கொலை செய்தான், அது யூதருக்கு பிரியமா இருக்கிறது என்று. இப்ப இந்த ராஜா வந்து யாக்கோபை கொன்னுட்டான், ஏசாமிக்கு சாட்சியா நின்று இருந்த யாக்கோபை கொன்னுட்டான். இது வந்து யூதர்களுக்கெல்லாம் ரொம்ப பிரியமா இருந்துச்சு. அதனால அதை கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான். பேதுருவையும் பிடிச்சு, பேதுரு அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாள்ல என்ன செய்ய வச்சாங்க? நாட்கள்ல இருந்து அவனை பிடித்து சிறைசாலையில் வைத்தார்கள். யார? பீட்டர். பேதுருவை சிறைசாலையில வச்சுட்டாங்க. பஸ்கா பண்டிகை பின்பு ஜனங்கள் முன்பாக அவனை வெளியே கொண்டு வரும்படி, அவனை வந்து பஸ்கா பண்டிகைக்கு முன்னால அவனை வெளியில கொண்டு வந்து அவனை கொலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பேதுருவை பிடிச்சு சிறைசாலையில போட்டாங்க. இப்போ பேதுரு எங்க இருக்காரு? அடைக்கப்பட்ட கதவுகளுக்குள்ள, உயர்ந்த செவுட்டுக்குள்ள, கட்டப்பட்ட கை காலோட அந்த பேதுரு வந்து சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறாரு. இப்ப என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். அந்த பேதுரு வந்து அப்படி சிறைச்சாலையில இருக்கும்போது அந்த சபையார் வந்து வசனம் 5 படிச்சீங்கன்னா, அப்படியே பேதுரு சிறைச்சாலையில காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபித்தார்கள். இப்ப என்ன செய்யறாங்க? ஐயோ, ஒருத்தன் வந்து சிறையில் அடைச்சிட்டான், நமக்கு வேண்டிய ஆளு, நம்ம பாச, நம்ம சபை மக்கள், நம்ம வீட்டார், நம்ம ஒரு சிறையில் அடைக்கப்பட்டுட்டாங்க. இந்த சிறையில் அடைக்கப்பட்டுட்டாங்கன்னா நம்ம என்ன செய்யணும்? கூடி ஜெபிக்கணும், கூடி ஜெபிக்கணும். கண்ணிக்க போய் இந்த புழல் ஜெயில் அந்த மாதிரி அந்த ஜெயிலில் அடைக்கப்படுறதா இல்லை. நம்ம இந்த காலத்துல சிறை என்ன, சிறை பிடிக்கப்பட்டுறாங்க, வீடியோனால சிறை பிடிக்கப்பட்டுறாங்க. அப்புறம் வந்து எல்லா காரியங்கள் கெட்ட ஃப்ரெண்ட்ஸ்னால சிறை பிடிக்கப்பட்டுறாங்க. அப்புறம் வந்து குற்றமா செய்யறதுக்கு துணிகரமான பாவத்தினால சிறை பிடிக்கப்பட்டுறாங்க. இந்த மாதிரி பலவிதமான சிறையில மாட்டிக்கொள்றாங்க இல்லையா? அப்படி மாட்டிக்கொள்ளும்போது என்ன பண்ணாங்க? இப்ப இந்த பேதுருவை பார்த்தீங்கன்னா, இந்த பேதுரு அவர் உள்ள அந்த சிறையில அவர் சும்மாவா இருந்திருப்பாரு? கண்டிப்பா ஆண்டவர் அறிஞ்சவர், அவரால் ஆண்டவருடைய மகிமையை போற்றாம துதிக்காம இருக்கவே முடியாது. அங்க உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட பேசிட்டே இருந்திருப்பாரு இல்லையா பேதுரு. ஆனா இங்க வந்து என்ன செய்யறாங்களாம், அப்படியே பேதுரு சிறைசாலை காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணாங்க. இங்க என்ன பண்றாங்க? ஒரு கூட்டம், ஒரு சபையார், ஒரு சபையே கூடி ஊக்கத்தோடு ஜெபிக்கிறாங்க. எல்லா பக்கமும் கதவை அடைச்சுக்கிட்டு, விண்டோ எல்லாத்தையும் அடைச்சுக்கிட்டு ஊக்கத்தோட ஜெபிக்கிறாங்க. அந்த ஜெபம் முக்கியம். ஜெபம் பண்ணும்போது என்ன ஆகும், என்ன ஆச்சு? தூதன் வந்து சிறைசாலைக்குள்ள இறங்கிட்டார். ஜெபம் எங்கேயோ நடக்குது, ஒரு கூட்டம் கூடி ஜெபம் எங்கேயோ நடக்குது. ஆனா இங்க சிறைச்சாலையில கிரியை நடக்குது. இந்த சிறைச்சாலையில அந்த சிறையிருப்பு மாற்றப்படுது. என்ன பண்றாங்க பாருங்க. அப்படி சிறைசாலையில காக்கப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இவன் கொண்டு வந்து இவனை விசாரிக்கணும்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற முந்தின நாள் ராத்திரி கர்த்தருடைய தூதன் வந்து வேர்ட் 7 பாருங்க, வேர்ட் 7, அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கு வந்து நின்றான். அறையிலே பிரகாசித்தது, வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவில் தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கையிலிருந்து விழுந்தது. ஸோ என்னாச்சு, சபையார் கூடி ஊக்கமா ஜெபிச்சுட்டு இருக்காங்க. எங்க பேதுரு ஜெபத்தை முடிச்சு படுத்து தூங்கிட்டாரு. வந்து இப்ப என்ன செய்யறாருங்க, கிரியை வந்து சிறையில நடக்குது, உள்ள நடக்குது. உள்ள நடந்து என்ன செய்யுது, அந்த இதெல்லாம் சங்கிலியெல்லாம் கழண்டு தானா உழுது. ஒரு பெரிய வெளிச்சம் வந்துருச்சு. சங்கிலி தானா கழண்டு விழுது. தடை நீங்கி போச்சு. சங்கிலியால கட்டப்பட்டிருந்தா நடந்து போக முடியுமா? முடியாது. தடைகள் உடைக்கப்பட்டது. சங்கிலியால் கட்டப்பட்டிருந்த தடைகள் அந்த இடத்துல உடைப்பட்டது. அப்போ உடனே அவங்க என்ன பண்றாங்க, அப்படியே அந்த பேதுருவை அந்த தூதனை கூட்டிகிட்டே வருதா. முதலாம் கதவு திறக்குது, ரெண்டாவது கதவு திறக்குது, மூணாவது கடைசியில் இருக்கிற கதவு பெரிய வெண்கல கதவுகள். பெரிய சிறைகள் நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது. பெரிய பெரிய கதவுகள், உயரமான கதவுகள் இருக்கும், நல்ல கனமான கதவுகள் இருக்கும். அந்த கதவை தள்ளி திறக்கவே ரெண்டு பேர் வேணும். அப்படி இருக்கிற கதவு தானா திறந்துச்சு. இரும்பு தாழ்பாள்கள் போட்டு வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய பூட்டுகள் போட்டு வச்சிருப்பாங்க. எல்லாம் உடஞ்சிருச்சு, எல்லாம் உடஞ்சி. என்னென்ன தடை இருந்ததோ அவ்வளோ ஃபட் ஃபட் ஃபட்டுன்னு ஆயிடுச்சு. எதனால ஆச்சுங்க? ஒரு group of people are praying. ஒரு குரூப் சபையார் வந்து, ஐயோ இயேசுப்பா பேதுருவை காப்பாத்துங்க, உங்க நாமத்துக்கு மகிமையா தானே வாழ்ந்தான், அவனை நீங்க காப்பாத்தணும், அவனை கொலை செய்யக்கூடாது இந்த ஜனங்கள், நீங்க எப்படியாவது காப்பாத்தணும்னு எப்படி ஜெபிச்சாங்களா? ஊக்கத்தோடு ஜெபிச்சாங்க. ஊக்கமான ஜெபம் வந்து எப்பேற்பட்ட சிறையிருப்பையும் மாற்றிவிடும். நீங்க உங்க பிள்ளைங்க வந்து எந்நேரம் செல்லு பார்க்குறாங்க, எந்நேரம் வீடியோ கேம்ல விளையாடுறாங்க, எந்நேரம் அந்த யூடியூப் பார்க்குறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், செல்லு வேண்டான்னு சொன்னா வீட்டில் அட்டம் பண்றான். இந்த சிறையிருப்பெல்லாம் மாற்றணும்னா பெற்றோராகிய பெரியவங்களும் வீட்டில் இருக்க பெரியவங்களும் மற்றவங்களும் அவனுக்காக ஊக்கமாக ஜெபிக்கணும். அவங்கள காது கொடுத்து கேட்க விடாத அந்த சத்ரு. ஆனா நாம வந்து ஜெபிக்கும்போது தூதன் வருவான், கிரியை உண்டாகும், வெளிச்சம் உண்டாகும், எல்லா சிறைப்ப அவங்களே திடீர்னு ஒரு நாள் வந்து சொல்லுவாங்க, ஐயோ I don't like this, எனக்கு இது வேண்டவே வேண்டாம், ஐயோ இதனால நான் எல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டேன், இதனால எனக்கு வந்து எந்த வேலையும் செய்ய முடியல, இதனால எந்த கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்தாலும் எனக்கு கோபம் வருது, அதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்கலை, அதனால அதெல்லாம் வேண்டாம்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. எப்போனா மற்றவர்கள் சுற்றி இருக்கிறவர்கள் ஊக்கமாக ஜெபிக்கணும். ஊக்கமா ஜெபிச்சோன்னா கட்டாயமா அந்த தடை உடையும், அந்த தடை அந்த சிறையிருப்பு மாறும், எல்லா வெண்கல தாழ்பாள்களும் உடையும். ஸோ தடைகள் நீங்கணும்னா கட்டி வச்சிருக்கிற சங்கிலிகள், கட்டி வச்சிருக்கிற பிசாசின் கிரியைகள் நீங்கணும்னா நீங்க என்ன செய்யணும்? ஊக்கமா ஜெபிக்கணும்.
நமக்கு அந்த பேதுரு கதை தெரியும். பேதுரு அப்புறம் அப்படியே போய் கதவை தட்டினா ரோதை வந்து கதவை திறக்க சொல்றா, பேதுரு வந்தாச்சுன்னு. அவங்களால நம்ப முடியல, எப்படி இவ்வளோ தாழ்பாள்களெல்லாம் உடைச்சிட்டு வர முடியும்? Is it possible? இல்லை, அழியாத காரியம், பெரிய காரியம், எண்ணத்துக்கு எட்டாத பெரிய காரியம் செய்கிறவர் நம்ம தேவன். அவரிடத்துல நம்ம ஜெபிக்கும் போது நமக்கு என்னாகும்? எல்லா தடைகளும் உடைக்கப்படும். சிறை என்னத்தின நம்மளை சிறை பிடிக்கப்பட்டிருக்குதோ அதெல்லாம் உடையும். அப்படியா? இது வந்து ஊக்கமா ஜெபிச்சா நம்மளுடைய தடைகள் தானா போயிடும், தானா திறந்துரும், தானா உடஞ்சிரும், தானா விழுந்துரும், எல்லாம் உடஞ்சி போய் விடுதலை கிடைச்சிரும். அந்த நம்ம அந்த ஊக்கமான ஜெபத்தினால அந்த ஜெயத்தை பெறலாம். சரியா? அடுத்தது இன்னொன்று bible இல் நீங்க பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் 16:19, 16:19 இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்க கேளுங்க. அவளுடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்துக்கு நம்பிக்கையற்று போயிற்று என்று கண்டு பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியில் உள்ள அதிகாரிகளிடத்தில் இழுத்து கொண்டு போனார்கள். இங்க என்னன்னா பவுலும் சீலாவும் ஆண்டவரை பத்தி சொல்றாங்க. இந்த சூனியக்காரிங்க, இந்த குறி சொல்றவங்களுக்கெல்லாம் இது தடையா இருக்கு, அவங்களோட இன்கம்க்கு தடையா இருக்கு. அதனால அவங்க என்ன போய் சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. அதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஓ நம்மளோட வாழ்வுக்கு ஆதாயத்துக்கே ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இந்த பவுலையும் ஷீலாவையும் என்ன பண்றாங்க, சந்தை வெளியிலிருந்து இழுத்து கொண்டு போய் அந்த அதிகாரிகள் ராஜா அதிகாரிகளிடத்துல ஒப்படைச்சிடுறாங்க. ஒப்படைச்சது என்ன ஆகுதுன்னா 22ஆம் வசனம் பாருங்க. அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படியாய் சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அப்ப இங்க என்ன ஆகுதுன்னா, இங்கேயும் பவுலும் ஷீலாவையும் சிறையில போட்டுறாங்க. ஏன்னா ஆண்டவருடைய சத்தியத்தை சொன்னாருன்னுட்டு போட்டுறாங்க. போட்டோன்னே இங்க என்ன ஆயிடுச்சு, அவங்க வெளியில வர தடை, அதே தடைகள் தான். இங்க என்ன பண்றாங்கன்னா நல்லா கட்டி மனுஷன் நகரவே முடியாதபடி தொழுமரத்துல கட்டினாங்க, காலை தூக்கி வச்சு கட்டிட்டாங்களாம். அப்படியெல்லாம் கட்டினா அந்த மனுஷனால நகர கை காலை கூட அசைக்க முடியாது, அந்த ஒரு வேதனை. அதுக்கு முன்னாலே என்ன பண்ணிட்டாங்கன்னா அடி அடின்னு அடிச்சு உடம்புல எல்லாம் காயங்கள் எல்லாத்தோட கண்டு வந்து இங்க சிறையிலையும் போட்டு கட்டி வச்சு எல்லா கதவையும் மூடிச்சாங்க. ஸோ அந்த தப்பிக்கிறதுக்கே வழியில் எல்லா பக்கமும் தடை ஏற்பட்டுருச்சு. கை கால அசைக்க கூட தடை ஏற்பட்டு விட்டுச்சு இந்த பவுலுக்கும் ஷீலாக்கும். அப்ப என்ன பண்றாங்க தெரியுமா, அவங்க சும்மாவே இருக்கல. அவங்க உடனே என்ன செய்யறாங்கன்னா துதித்து பாடினார்கள். வேர்ட்ஸ் 25 பாருங்க.
Verse 25 பார்த்தீங்கன்னா, சடுதியில் சிறைசாலையில் அஸ்தி, இது அதுக்கு முன்னால 25 பாருங்க, நடுராத்திரியிலே பவுலும் ஷீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். என்ன செய்யறாங்க? அத்தனை வேதனையில அப்படியே அணத்திட்டு படுத்துடல. அத்தனை வேதனையில ச்சே என்ன சுவாமி உங்களுக்காக தானே நான் போனேன், உங்களுக்காக தானே செய்தேன், இப்படி அடிச்சுட்டானுங்களே அப்படின்னு முறுமுறுக்கவே இல்லை. அவங்க என்ன பண்றாங்களா, நடு ராத்திரியில, the middle of the night என்ன செய்றாங்கன்னா, தேவனை ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். ஸோ ஒன்று ஜெபம் பண்ணுறது, ரெண்டாவது ஆண்டவரை துதிக்கிறது. தேவனை துதிக்க, துதியின் மத்தியில வாசம் செய்கிற தேவன், துதியில பிரியப்படுகிற தேவன், துதிக்கிற எந்த இடத்திலும் வருகிற தேவன், துதிக்கு பாத்திரர் அவர், துதிகளின் காரணர் அவர். ஸோ அதனால அந்த தேவனை நம்ம துதிக்கணும். அப்படி துதிச்சாங்க. இவங்களும் அதே மாதிரி துதிச்சாங்க. ஆண்டவர் சொன்னாங்க, ஆண்டவரே நீங்க நல்லவங்க, நீங்க வல்லவங்க, நீங்க போதுமானவங்க, எனக்கு இது செய்யுங்க, எனக்கு அது செய்யுங்கன்னு கேட்கல. Just they are praising, worshipping the Lord inside the jail. அப்போ அப்படியே நாங்கள் வர்ஷிப் பண்ணும்போது துதித்து பாடினார்கள். துதித்து பாடும்போது என்ன ஆச்சாம், அங்க இருக்க காவல்ல இருக்கிற எல்லாம் சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா, அந்த பாட்டை ரசிச்சு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா. அவங்களுக்கெல்லாம் புதுமையா இருந்திருக்கும் இல்லையா? அவங்க முந்திலாம் அந்த துதியை கேட்டே இருந்திருக்க மாட்டாங்களா இருக்கும். ஸோ என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல ஆண்டவரோட ஊழியத்தை அவங்க அவ்வளோ வேதனையிலும் செய்யறாங்க. துதித்து பாடினார்கள். அப்ப என்ன ஆகுதுன்னு பாருங்க, சடுதியில சிறைசாலையில அஸ்திபாரங்களே ஆடிடுச்சு. அஸ்திபாரங்களே ஆடி பூமி மிகவும் அந்தது. உடனே கதவுல திறந்துச்சு, எர்த்குவேக் மாதிரி வந்துருச்சு. அண்ட் அங்க தூதன் வரலங்க, எர்த்குவேக்கே வந்துருச்சு. இடமே ஆடிடுச்சு. துதித்து பாடணும்னு இடமே ஆடிடுச்சு. எல்லா கட்டுகள் அறுந்து போயிருச்சு, எல்லா கதவுகள் திறந்துருச்சு. இதை பார்த்தோன்னா அந்த காவலாளர்களுக்கு ஒரே பயம், ஐயோ என்னடா இது இப்படி திறந்துச்சு, இவங்கெல்லாம் ஓடி இருப்பாங்களேன்னு சொல்லி அவங்க இவங்க ஓடிட்டாங்களா இல்லையான்னு கூட பார்க்காம தங்களை கொல்லும்படியாய் எத்தனிச்சாருங்க. ஆனா இவங்க சொல்றாங்க, பவுல் ஷீலா, ஐயோ ஒண்ணும் பண்ணிக்காதீங்க, நாங்கெல்லாம் இங்கேயே தான் இருக்கோம், நாங்க ஓடியே போக மாட்டோம், அத்தனை பேர் இங்கே தான் இருக்கிறோம், நீங்க கவலையே படாதீங்க, நாங்க போக மாட்டோம், என்னதான் கதவு திறந்திருந்தாலும் போக மாட்டோம், எவ்வளோ தடைகள் நீங்கிடுச்சு, ஆனா எங்கள் தடை என்னங்க ஏ சாமி நடத்துவார், நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க அப்படியே, ஐயோ இப்படி பேசுகிற ஆட்களை நாங்கள் பார்த்ததே இல்லையே, இப்படி என்ன அப்படின்னா என்ன செய்யணும், என்ன அப்புறம் இவர் அங்கே பிரசங்கித்தார், அங்கே ஆண்டவரோட அன்பை பற்றி சொல்லி கொடுத்தார், அங்கே இயேசுவை பற்றி எல்லா காரியங்களையும் விளக்கி கூறினாரு. அப்போ அந்த மொத்த குடும்பம், அந்த காவலாளியோட குடும்பம் ரட்சிக்கப்பட்டது, ஒரு ரட்சிப்பு உண்டாயிருச்சு. மொத்த சிறைசாலையில இருந்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டு இந்த நல்ல சாட்சியை பார்த்தாங்க. என்னத்தினால?
என்னத்தினால? நல்ல துதி, நல்ல தேவனை துதிக்கணும், உற்சாகமான துதி. அங்க வந்து ஊக்கமான ஜெபம் பண்ணணும், நல்ல உற்சாகத்தை, சோம்பலா இல்லை, நல்ல ஆண்டவரை துதிக்கணும். அப்படித்தானே நான் சங்கீதத்துல பின்னால சங்கீதம் 150 136 ஆண்டவரை துதிக்கணும். துதியுங்கள், உண்டாக்கினவரை துதியுங்கள், படைத்தவரை துதியுங்கள், வானம் பூமி எல்லாத்தையும் உண்டாக்கினவரை துதியுங்க, கைத்தட்டி துதிங்க, எக்காலத்தோட துதிங்க, மத்தாளத்தோட. இந்த காலத்துல அசையறதுக்கே கஷ்டப்படுறாங்க இல்ல, எத்தனை பேர் வெட்கப்படுறாங்க ஆண்டவரை துதிக்கிறதுக்கு வெட்கப்படுற. சத்தமா துதிக்க கூடாது, அப்புறம் கை தட்டக்கூடாது, அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நின்னும், ஐயா இது என்ன அசிங்கமா ஆடுறாங்க அப்படின்றாங்க. இல்லை, ஆண்டவரோட வசனம் என்ன சொல்லுது? கைதாளத்தோடு எக்காலத்தோடு மத்தாளத்தோடு எக்கால சத்தத்தோடு தேவனை துதிக்கணும். ஸோ நம்ம என்ன செய்யணும்? உற்சாகமா துதிக்கும் போது தடைகள் உடையும். உற்சாகம், என்ன தடை இருக்கு, எந்த தடை இருக்கு, அந்த தடைகளெல்லாம் உற்சாகமா துதிக்கும் போது தடைகள் உடையும். முதல்ல என்ன பார்த்தோம்? ஊக்கமாக ஜெபிக்கும் போது தடைகள் உடையும். இப்ப உற்சாகமாக துதிக்கும் போது தடைகள் உடையும். எல்லாரும் அங்க குடும்பத்தாரும் ரட்சிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ராஜாவே வந்து காலையில இந்த காவலாளிகள் போய் கேட்கல, வேற சொல்ல செய்தியான ராஜாக்கு போயிடுச்சு. ராஜாக்கு என்ன நடந்ததோ தெரியாது. முடிஞ்சோன்னு ராஜா ஒருவேளை நான் நினைக்கிறேன் ஆண்டவர் சொப்பனத்திலேயோ இதுலயோ தரிசனத்திலேயோ சொல்லி இருக்கலாம். அது ஆனா அப்படி bible ல இல்லை. ஆனா அந்த ராஜா காலையில எழுந்துச்சு, ஐயோ அந்த மனுஷரை விடுதலை பண்ணிடுங்க, அவங்க கொண்டாந்து நிறுத்தி கொலை பண்றதுக்கு வச்சிருந்தாங்க காலையில. ஆனா இப்ப அவன் மனசை மாற்றி விட்டார் ஆண்டவர். மனதை மாற்றி அவன் கட்டளையிட்டு இதெல்லாம் மாற்றி ராஜா சொல்லி அனுப்பிச்சிட்டான் காவலாளிகிட்ட, போ போ போயிரு சொல்லு, ஐயோ போயிரு சொல்லு, வேண்டாம் வேண்டாம். அப்ப இவங்க அதிகாரத்தோட நாங்க ஏன் அப்படி போவோம், எங்களை அடைச்ச ஆட்கள் வரட்டும், அவங்க வந்து சொல்லட்டும். அப்படி அந்த அளவுக்கு தேவன் வல்லமையுள்ளவர், வல்லமையுள்ள தேவன். நீ ஊக்கத்தோடு உற்சாகத்தோடு ஜெபித்து, ஊக்கத்தோடு ஜெபித்து உற்சாகத்தோடு துதிக்கும் போதே ஆண்டவர் தடைகளை உடைத்து உன்னை மகிமையான சாட்சியாய் நிறுத்துவார். சரியா? அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது இன்னொன்று, நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம். நியாயாதிபதிகள் 7th chapter 6ஆம் வசனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கிதியோன் வந்து கிதியோனோட கதை. அந்த கிதியோன் வந்து ஆண்டவர்கிட்ட யுத்தத்துக்கு போகலாமா, அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய கூட்டமாக இருக்காங்களே சுவாமி, நான் எப்படி யுத்தத்துக்கு போனால் ஜெபிக்க முடியும் அப்படின்னு ஆண்டவரிடத்துல ஆலோசனை கேட்கும்போது ஆண்டவர் வந்து அந்த ஆலோசனை சொல்கிறாரு. என்ன ஆலோசனை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அப்படியே ஜனங்கள் அந்த இடத்துல போய் யாரெல்லாம் இறங்கி குடிக்கிறீங்களோ எல்லாம் தண்ணி குடிங்க. ஸோ ஒரு கூட்டத்தை நீங்கள் குடித்த விதம் சரியில்லைன்னு துரத்திட்டாங்க. அடுத்த கூட்டத்தை நீங்கள் துரத்திட்டாங்க. கடைசியில் அந்த தேவன் சொல்கிறார், யாரெல்லாம் கையில் எடுத்து நாயமான் நக்கி குடிக்கிறாங்களோ அவங்கள மட்டும் செலக்ட் பண்ணு. அப்படி செலக்ட் பண்ணால் 300 பேர் இருந்தாங்க. 300, ஒன்லி 300. ஆனால் எதிர் சைடில் எப்படி இருந்தாங்களாம்? நீங்கள் வசனத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். நியாயாதிபதிகள் 7:12, 7:12 பார்த்தீங்கன்னா, மீதியானியர், அமலேக்கியர், சகல கிழக்கத்திய புத்திரர், 3 குரூப். அமலேக்கியர், மீதியானியர், கிழக்கத்திய புத்திரர், இவங்க 3 குரூப் இருக்காங்க. இந்த 3 குரூப்பும் எப்படி இருக்காங்களா? திரளாய் வெட்டுக்கிளிகளை போல திரளாய் பள்ளத்தாக்கில் பதுங்கிருக்கு. அப்போ பயங்கர கூட்டம், 3 சேனை, அவ்வளோ கூட்டம். வெட்டுக்கிளி எப்படி இருக்குன்னா நெருக்கமாக இருக்கும், கூட்டமாக இருக்கும், அவ்வளோ கூட்டம், எண்ணிக்கையே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. ஆனால் இங்கே இந்த கிதியோன் சைடில் என்ன வந்து 300 பேர் தான் ஆண்டவர் செலக்ட் பண்ண சொல்கிறார். அந்த 300 பேருக்கு கட்டளை பிறக்குது. என்ன கட்டளை பிறக்குதுன்னா, verse 16 எடுங்க. verse 16ல என்ன சொல்லுதுன்னா, அந்த 300 பேரை 3 படையாக வகுத்து அவர்கள் ஒவ்வொருவன் கையிலும் ஒரு எக்காலத்தையும் வெறும் பானையும் அந்த பானைக்குள் வைக்கும் தீவெட்டிகளையும் கொடுத்தான். இங்க என்ன கொடுக்குறாங்க? இவ்வளோ வெட்டுக்கிளி போல கூட்டம், நிறைய கூட்டம், எண்ணிக்கையே முடியாது. 3 சேனை நேர்த்து நிக்குது. இவங்களை எதிர்த்து போற இவங்க கிதியோன்.